மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மடத்துக்குளத்தில் அரசு சட்டக்கல்லூரி அமைக்கின்ற கருத்து எதுவும் அரசின் பரிசீலனையில் இல்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் தற்போது பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பெயரில் சீர்மிகு சட்ட பள்ளியும் அதேபோல திருச்சியில் தேசிய சட்ட பல்கலைக்கழகமும் ஆகிய பதினேழு அரசின் கீழே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதிலே போதிய மாணவர்களுக்கு சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தரப்பட்டிருக்கின்றன. புதிதாக ஒரு சட்டக்கல்லூரியை நாம் துவக்க வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் பத்து ஏக்கர் நிலம் வேண்டும். அதை போல அங்கே கட்டிடங்கள் கட்டுவதற்கு குறைந்தபட்சம் நூறு கோடி ரூபாய் செலவு செய்ய தேவைப்படுகின்றது. தொடர் இனச் செலவாக ஆண்டொன்றுக்கு இரண்டு கோடியே பதினோ எண்பத்தி ஒரு லட்சம் தேவைப்படுகிறது. தொடரா இன செலவாக எழுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த காரணங்களாலே தற்போது புதிய சட்டக்கல்லூரிகள் துவங்குவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. உறுப்பினர் கூறுகிற மடத்துக்குளத்துக்கு அருகிலேயே கோயம்புத்தூர் அரசு சட்ட பல்கலை சட்டக்கல்லூரி சிறப்போடு செயல்பட்டு வருகின்றது. அதில் இருக்கக்கூடிய அனைத்து கோயம்பு மாவட்டத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இடம் கொடுக்க கிடைக்கக்கூடிய வகையிலே நல்ல மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையோடு அந்த கல்லூரி சிறப்போடு நடந்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குற்றவியல் மற்றும் நடுவர் உரிமையியல் நடுவர் நீதிமன்றம் இன்றைக்கு மடத்துக்குளத்திலே துவங்கி நடைபெற்று வருகிறது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. எல்லாம் உண்மை. ஆனால் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அரசின் சார்பிலே இடம் தேர்வு செய்யப்பட்டு தர வேண்டும். எனவே அரசுக்கு சொந்தமான இடத்தை சட்டமன்ற உறுப்பினர் அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட நீதிபதியிடம் அங்கே அந்த இடத்தை காண்பித்து அந்த மாவட்டத்துக்கான போர்ட்போலியோ ஜட்ஜ் அதை பரிந்துரை செய்து அதற்கு பிறகு பொதுப்பணித்துறை இடத்திலே அதற்கான வரைபடம் போன்றவற்றை எல்லாம் பெற்று தந்துவார்களேயானால் அங்கே கட்டிடம் கட்டுவது குறித்து பரிசீலிக்கப்படும். இன்னும் இடமே தேர்வு செய்யப்படாத சூழ்நிலையிலே அங்கே கட்டிடம் கட்டுவதற்கான வினா எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தண்டராம்பட்டு தண்டராம்பட்டில் நீதிமன்றம் இயங்குகிறது. அது தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கின்ற ஒரு கட்டிடத்தில் இயங்குகிறது. இடம் இரண்டு இடத்தில் அரசு இடம் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஏதோ ஒரு இடத்தில் தேர்வு செய்து இந்த ஆண்டே அந்த கட்டிடம் கட்டித்தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன பதில்தான். அந்த இடம் மாவட்ட நீதிபதி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் பரிந்துரை செய்து அந்த மாவட்டத்துக்கான பொறுப்பு நீதிபதியினுடைய பரிந்துரையோடு வரைபடம் தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டு உயர்நீதிமன்றத்துடைய ஒப்புதலோடு அரசுக்கு வருமேயானால் அங்கே இந்த ஆண்டிலே கட்டுவது குறித்து பரிசீலிக்கப்படும். ஆனால் அதற்கான முன்னேற்பாடுகள் எதுவும் நடைபெறவில்லை. எனவே இடத்தை நீங்கள் அந்த இரண்டு இடத்தில் எந்த இடம் என்பதை அந்த மாவட்ட நீதிபதி மூலமாக தேர்வு செய்து எங்கள் அரசுக்கு தெரிவித்தீர்களானால் அதற்கு பிறகு உரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும்.
முகமது ஷானவாஸ் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் முன்னேறிய மாவட்டங்கள் பின்தங்கிய மாவட்டங்கள் என்கிற பாகுபாடே இல்லாமல் அனைத்து மாவட்டங்களுமே முன்னேறியவை என்கிற ஒரு சமநிலை உருவாக்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அப்படி இருக்க நாகப்பட்டினம் மாவட்டம் பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கிறது. அங்கே சட்டக்கல்லூரி அமைக்கப்படுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்முடைய சட்ட அமைச்சர் அவர்கள் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராகவும் இருந்து மாவட்டத்தினுடைய நிலையை நன்கு உணர்ந்தவர் என்கிற அடிப்படையில் சட்டக்கல்லூரி அமைக்கும் அந்த கோரிக்கையில் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு முன்னுரிமை அளித்து உடனடியாக அங்கே சட்டக்கல்லூரி தொடங்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தான் நிதிநிலை இந்த ஆண்டிலே ஒரு புதிய சட்டக்கல்லூரி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல் தேவைப்படுகிறது. எனவே அதையெல்லாம் அனுசரித்துத்தான் இன்றைக்கு புதிய சட்டக்கல்லூரி அமைக்க வேண்டும் என்கின்ற அந் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான விருப்பத்தை தெரிவித்தார்கள் என்று அனுமதி தந்தார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்திலே அவருடைய சொந்த மாவட்டம் நாகப்பட்டினம் என்பதை எடுத்துச் சொல்லி அங்கே அமைப்பதற்கான பரிந்துரையை நானும் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே தெரிவிக்கிறேன்.